கேரளாவில் நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் ஜெயிலர் 2 படப்பிடிப்பை முடிச்சிட்டு வரும்போது தலைவரை வரவேற்கணும் அப்படிங்கிறதுக்காக காத்திருந்த தலைவரோட ரசிகர்களின் ஒரு பகுதி தான் இது. இந்த புகைப்படத்தை பார்த்தாலே தெரியும் தலைவரோட ரசிகர்கள் எந்த அளவுக்கு ஒழுக்கமானவங்க அப்படிங்கிறத எடுத்து காட்டுறதுக்கு. தலைவரோட ரசிகர்கள் எப்போதுமே மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அதாவது இப்போ இவ்வளோ கூட்டம் இருந்தாலும் கூட எல்லாரும் ஓரமாக ஒதுங்கி வண்டிகளுக்கு வழிவிட்டு வரிசையாக நின்று அவங்களோட ஒழுக்கம் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத காட்டியிருக்காங்க. தலைவரையே பார்த்தாலும் கூட அவங்களோட செலிப்ரேஷன் வந்து எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். வண்டி மேலே ஏறுறதோ தாவுறதோ குதிக்கிறதோ அந்த மாதிரிலாம் இல்லாமல் தலைவரை பார்த்த உடனே எல்லோரும் உற்சாகமாக கையசைச்சு தலைவா தலைவான்னு கத்துறாங்க. மற்றபடி அவங்களுடைய செலிப்ரேஷன் வந்து அந்தளவுக்கு தான். அதாவது மற்றவங்களுக்கு அதனால் பாதிப்பு ஏற்படக்கூடாது. சரி, தலைவரோட ரசிகர்கள் பற்றி நமக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம இப்போ ஏன் இதை சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ சமீபத்தில் வெளியான செய்திகள்லாம் படிக்கும்போது ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா சமீபத்தில் ஒரு நடிகருடைய ரசிகர்கள் வந்து ஏர்போர்ட்டுக்கு போய் அதை உடச்சி வச்சுட்டாங்க, பேரிகேடை உடச்சிட்டாங்க, வர்ற பயணிகளுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படி இப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நம்ம செய்திகளில் பார்த்தோம். அவங்க எல்லாருக்குமே ரசிகர்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கவங்க தான் சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள். அதை தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம்.